அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். முருகப்பெருமானின் அருளாலும் ஆதவனின் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். முதலாவதாக ஆதவனின் பதம் போற்றி இந்நாளை துவக்கம் செய்வோம். இயற்கை தெய்வமாக வணங்கக்கூடிய சூரிய பகவானது அருளானது நம் உடலில் இருக்கின்ற நோய் நொடிகள் மட்டுமல்லாது சர்ம பிரச்சனைகளுக்கும் ஓர் சிறந்த தீர்வாகவும் நம் வாழ்வில் எவ்வித இன்னல்களும் இல்லாமல் அனைத்தும் சுபமாக நடந்தேறவும் ஓர் தீர்வாக அமையும். அனைத்திற்கும் ஓர் சிறந்த நன்மை பயக்கும் விதமாக ஆதவனின் பதம் போற்றி பணிதல் மிகவும் அவசியமான ஒன்றாகும். இன்றைய தினத்தில் மட்டுமல்லாது தினந்தோறும் ஓர் நிமிடம் அவரை கைகூப்பி வணங்கினால் அனைத்திலும் நன்மையே நமக்கு நடக்கும். அது மட்டுமல்லாது இன்றைய தினம் கிருத்திகை நாளாகும். ஆதலால் நாம் வேலவனின் அருள் அனைவருக்கும் பரிபூரணமாக அமைய இறைவன் அருள் புரிய வேண்டிக் கொண்டு அவனை துதிக்கும் விதமாக சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஏறு மயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசு முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கு முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கே அரோகரா, தண்டாயுதபாணிக்கே அரோகரா, பழனி ஆண்டவனுக்கே அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கே அரோகரா, திருத்தணிகை குமரனுக்கே அரோகரா. இவ்வாறாக நம் முருகப்பெருமானை போற்றி பணிவோமாக. ஓம் முருகா போற்றி என்று கூறினாலே மும்மூர்த்திகளையும் முத்தேவியரையும் வணங்கிய பலன் ஒரு சேர அமையும்.
ஓம் முருகா போற்றி என்று கூறுங்கள். அவன் கண்முன்னே தோன்றுவான். நிச்சயம் நம் வினைகள் அனைத்தையும் அவன் தீர்த்து வைப்பான். அது மட்டுமல்லாது இன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக வருகின்ற ராகு கால நேரத்தில் அன்னை துர்க்கையின் ஆலயம் சென்று அவள் முன்பாக எலுமிச்சை தீபமேற்றி மனதார அன்னையை துதித்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நன்மையே நடக்கும். அன்னை அனைத்து அச்சங்களையும் அனைத்து கவலைகளையும் அனைத்து தடைகளையும் நீக்கி வாழ்வில் முன்னேறுவதற்கு உண்டான, வாழ்க்கை செழுமை பெறுவதற்கு உண்டான ஒரு சிறந்த வழியை நம் அன்னை நல்குவாளாக. அவள் மீது நம்பிக்கை கொண்டு எப்பொழுதும் மனதார துதி செய்யுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.